ஸ்திரீ வந்து எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சில நியதிகள் இருக்குது. சாதாரணமாக வந்து நெத்தியில் வந்து குங்குமம் பொட்டு வைக்கணும். ஸ்டிக்கர் பொட்டு வைக்கிறது மிகப்பெரிய தப்பு. குங்குமம் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெய்வ சக்தி வந்து இழுக்கும். ரெண்டாவது, குங்குமத்தினால எந்த கெட்ட சக்திகளும் உங்களை வந்து பாதிக்காது, பாதிக்கவும் விட முடியாது. அதனால் அதை குங்குமம் வைக்கிறது பெஸ்ட்டு. ஸ்டிக்கர் பொட்டு பண்ணாதீங்க, அதை வைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ரெண்டாவது மூக்குத்தி. மூக்குத்தி வந்து வலது மூக்கில் வந்து நீங்கள் மூக்குத்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆளுமை சக்திகள் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு கெடுதல்களும் மற்றவங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படும். ஆனால் நார்த் இந்தியன்ஸ் பார்த்திங்கன்னா இடது பக்கம் மூக்குத்தி போடுவாங்க. இடது பக்கம் மூக்குத்தி போட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து புருஷன்கிட்ட ரொம்ப அந்யோன்யம் இருக்கும். விவாகரத்து பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் வந்து எதுவுமே ஏற்படாது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் ஏற்படும். இடது பக்கத்தில் மூக்குத்தி போடணும். எல்லாமே இப்போ வந்து வலது பக்கம் யார் சொல்லி கொடுத்து